Hi friends,
Happen.
welcome back to our channel. Friends, இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
கனவே தள்ளி போகாதே போகாதே, ஆசை மறைச்சு நீ ஒளியாதே ஓடாதே.
எதில் போகிறீங்க திதிக்ஷா? ஆட்டோலையா? ஜாலியா? அவ்வளோ ஜாலியா? அத்விகா, அத்விகா ஒன்று.
யாங்க பஞ்சு நீ ஐயோ
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போத்தீஸ்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். திதிக்ஷா காணோம். திதிக்ஷா, திதிக்ஷா ஒன்றரை செல்ஃபி நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், போத்தீஸ்க்கு வந்தோம் ட்ரெஸ் எடுக்க. போத்தீஸில் வந்தால் கேர்ள்ஸுக்கு ஃபீடிங் டாப்பே இல்லை. அதனால் நாங்கள் மேலே பாய்ஸ்க்கு எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். எங்கள் பாபாவுக்கு ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கேன். அத்திகா, அத்திகா, அத்திகா ரொம்ப சேட்டை. இங்கே பாருங்க அத்தையும் மருமகளையும். திரிக்ஷா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சைடு இந்த சைடு
Hi friends, நம்ம என்ன பார்க்க போறோம்?
ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
தசைக்கு ஆண்டு
யாருக்கு? யாருக்கு? அப்பாக்கு,
அப்பாக்கு, அம்மாக்கு.
அம்மாக்கு, அவ்வளோதான்.
எதுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோன்னா, நாங்கள் கம்மிங் ஃப்ரைடே திருச்செந்தூர் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். போத்தீஸ்க்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ்ஸே இல்லை. அதனால நாங்கள் வேறு கடைக்கு போக போகிறோம்.
ஐயோ, நான் எதுவுமே அமுக்கலட்டே.
நான் பண்பு.
ஆமா, ஜிமிக்கி எடுக்கணும். ஆ, அந்த மாதிரி
Thithiksha
IP மாமாலங்கடி மாங்கடிக்கும் பாலங்க.
கட் பண்ணி வாட்ஸ்அப்பில் இருக்கும். அத்விகா கழுத்தோடு குஞ்சு வந்து அத்விகா. నువ్వు కవరింగ్ సెట్ వేవేవా? ఆ కవరింగ్ సెట్ మ్యాచ్గా నా చూసేవు.
வெண்ணாண்டு சொல்லு.
அத்விகாக்கு இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமான்னு சொல்லுங்க.
ரெண்டு வச்சிருக்கீங்க மட்டும் எனக்கு.
ம்
அக்கா, ஃபீடிங் பாட்டில் எப்படி? இதை விட பெருசு எடுத்துறேங்க.
ம் டெய்லர். ரெண்டு சைடுமே எடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபீடிங் டாப்னா எடுத்துட்டோம். நான் அந்த கடைக்கு போனதை உங்ககிட்ட காமிக்கவே இல்லை, மறந்துட்டோம். வீடியோ எடுத்ததே நாங்கள் மறந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. போய் ப்ளவுஸு சுருக்கி தைக்க வேண்டியது ஒன்று இருந்துச்சு. ப்ளவுஸையும் கொடுத்து சுருக்கி தைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கும் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். திதிக்ஸாவுக்கு நல்லா தூக்கம், அதனால தான் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பஜாருக்கு வந்திருக்கோம்.
ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே சுட சுட போலி போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். டாப்பு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அறநூறுவா ஃப்ரெண்ட்ஸ் டாப்பு. ஒரு டாப் எடுத்தோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா.
பிரின்சி இது பிரின்சி கம்பெனி தான் இது.
மாட்டியல் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று எனக்கு வாங்கினோம், இது என் தங்கச்சிக்கு வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மாட்டியல் வாங்கினோம். இப்போ வளையல் திதிக்ஷாவுக்கு வளையல் எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஊர் சத்தம்.
கண்ணாடி வளையல் நல்லா இருக்கான்னு பாருங்க. நான் அத்விகாவுக்கு குட்டி வளையல், குட்டியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்கு.
சூப்பரா இருந்துமா அத்திக்காயே. அம்மா.
திவ்யாவுக்கு எடுத்தோம். திவ்யாவுக்கு சரி.
அம்மா, அத்திக்காய் இது சூப்பரா இருந்துமா. அம்மா, அத்திக்காய் சூப்பரா இருந்துமா.
ஐப்ரோ பென்சில் ஐப்ரோ பென்சில் மூணு வாங்கினோம். ஐலைனர் ஸ்டிக்கு அது ஒன்று வாங்கினோம். ரெண்டு கோனு,
கொண்டா.
நெயில் பாலிஷ்,
கொண்டா.
ஃபீடிங் பாட்டில் காணோம் பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு ஃபீடிங் பாட்டில். இவ்வளோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டியில் போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. ஃபீடிங் பாட்டில் யானை பொம்மை இருக்கு, யானை பொம்மை. திரிக்ஷா உனக்கு வேணுமா? உனக்கு இல்லை. இவ்வளோ பாருங்க அத்விகா எல்லாம் வந்து மொச்சாச்சு. ஜிமிக்கு நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாகரிகோ ஆயன.
திவ்யா போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஷாப்பிங்னா போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா திங்ஸையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
போய் துணிடா பாலா இருக்குது.
ஓகே பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மத்து சத்தியமா.
பாய்.
ஆ, இதை தெத்த கூடாது.